இந்த 7 டேஸில் நான் நினச்சதெல்லாம் நடக்குமா? நான் ஒரு கோல் செட் பண்ணி வச்சுருக்கேன், அதை என்னால் அடைய முடியுமா? இந்த ஒரு வாரத்துக்குள்ளே இந்த மாற்றம் என் வாழ்க்கையில் நிகழுமா? இப்படிலாம் உங்கள் லைஃப்பில் ஏதோ ஒரு கேள்வி உங்ககிட்ட இருந்துச்சுன்னா அதற்கான ரீடிங் இதுதான். ஸோ ஏஞ்சல் அண்ட் டேரட் கொடுக்கக்கூடிய பதில் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கலெக்டிவ் மெசேஜாக தான் நம்ம இதை பார்க்க போகிறோம். ஸோ எல்லோருக்குமான பதில் என்ன வருது காமனாக அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த கேள்விகள்லாம் இருந்துச்சுன்னா இந்த ரீடிங் உங்களுக்கானது, அப்படி இல்லைன்னா கட்டாயம் இந்த ரீடிங் உங்களுக்கானது கிடையாது, ஃபோர்ஸ் பண்ணி எடுத்துக்காதீங்க. ஸோ ஏஞ்சல் கொடுக்கக்கூடிய பதில் என்ன, டேரட் கொடுக்கக்கூடிய பதில் என்ன அப்படின்னு சொல்லி டக்குன்னு நம்ம பார்த்துடலாம். யூனிவர்ஸ் வந்து உங்களுடைய கேள்விகளை கேட்டுட்டு தான் இருக்காங்க. ஸோ அதற்கான பதில் ஒரு மெசஞ்சராக நான் உங்களுக்கு இந்த பதிலை சொல்கிறேன். ஸோ யூனிவர்ஸ் கிட்ட நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கு பதிலாக இந்த ரீடிங் கட்டாயம் இருக்கும். ஸோ முதல்ல நம்மளுக்கு ஏஞ்சல் என்ன ஆன்சர் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். ஸோ இந்த ரெண்டு கார்டில் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான போர்ட்டல் ஓப்பன் ஆகுது உங்களுக்காக. இத்தனை நாளாக இந்த 7 டேஸ்ன்னு சொல்கிறது நீங்கள் இன்னைக்கு போட்ட எஃபர்ட் கிடையாது, நீங்கள் புரிஞ்சுக்கணும். இன்னைக்கே நான் நினச்சது இந்த வாரத்தில் நடந்துருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் ஒரு காலம் நடக்காது. நீங்கள் இதற்கு முன்னாடி அந்த சீடை போட்டுட்டீங்க, இதற்கு முன்னாடியிலேருந்தே அந்த எஃபர்ட்டை போட்டுட்டு இருக்கீங்க. ஆனால் அந்த பலனுக்காக இந்த வாரத்தில் எனக்கு கிடைக்குமா கேட்டிருந்தீங்கன்னா கட்டாயம் அந்த போர்ட்டல் ஓப்பனாக இருக்கு. யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு சைனாக சொல்லியிருக்காங்க, பாசிட்டிவான விஷயங்கள் உங்கள் லைஃப்ல இந்த 7 நாள்ல நடக்கும். டிவைன் லைட், உங்களுக்கு டிவைனோட அந்த கனெக்டிவிட்டி இருக்கு, அந்த சைன்ஸ் உங்களுக்கு சொல்லிட்டே இருக்கும். அந்த பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய சிக்னல்ஸை நீங்க புரிஞ்சுக்கோங்க. பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு எப்பயுமே ஒரு சிக்னல் அனுப்பிச்சிட்டு தான் இருக்கு. ஸோ அந்த சிக்னல் படி நீங்க நடந்தீங்க, அந்த சயின்ஸ் படி நடந்தீங்கன்னா கட்டாயம் இந்த வாரத்துல ஒரு மாற்றத்தை நீங்க பார்க்கலாம். ஸோ நம்மளுக்கு the world card கிடைச்சிருக்கு. கட்டாயம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு மாறுதலை நீங்க பார்ப்பீங்க, ஒரு புது ஆப்பர்ச்சுனிட்டி, ஃபார்ச்சூன்ஸ் வரும் உங்களுக்கு. அதே மாதிரி கொஞ்சம் வந்து நீங்க உங்களுடைய மனநிலையை இம்பேலன்ஸ் இல்லாம வச்சுக்கோங்க. இந்த தருணத்துல நீங்க பார்க்கும் பொழுது கூட இதெல்லாம் நடந்துருமா அப்படின்னு நினைக்கலாம். பட் மேனிஃபெஸ்டேஷன் யூனிவர்ஸ் கிட்ட சொல்லும் பொழுது நீங்க அப்படிலாம் சொல்லவே கூடாது. அது உங்களுக்கு வந்து வீக்கான சைன்ஸ் தான் கொடுக்கும், வீக்கான சிக்னல்ஸாக தான் கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி இம்பேலன்ஸ் என்றைக்குமே நினைக்காதீங்க. கட்டாயம் உங்கள் எனர்ஜி, உங்களுடைய கப்ஸ் ஃபில்ட் ஆகும், உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். உங்கள் கப்ஸ் வந்து என்றைக்குமே ஃபில்டாக சந்தோஷமாக இருப்பீங்க. அதை பிலீவ் பண்ணுங்க. Thank you.